தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
10.9.2025 காட்மாண்டு நேபாளம் பசுபதீஸ்வரரை தரிசனம் செய்து இன்றைய தினம் அங்கே ஒரு அறையிலே நாம் பெருமானுடைய திருச்செவிக்கு சாதாரி பண்ணில் அமைந்த நாவுக்கரசு பெருமான் அருளிய திரு அங்கமாலை இப்பொழுது நம்மளுடைய ஜெய்சங்கர் ஓதுவார் ஐயா அவர்கள் தலைமையில், கருணாகரன் ஐயா புதுவை ஐயா தலைமையில் நாம் என்ன பண்ணுறோம், இப்போ பாட இதை பதிவு செய்து பெருமானுடைய திருச்செவிக்கு சாத்துகிறோம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கனிந்து தலையாலே பலி தேரும் தலைவன் தலையே நீ வணங்காய். கண்கால் காண்கின்றோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை என் தோல் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்கால் காண்மீன்களோ செவிகால் கேண்மீன்களோ சிவன் எம்பிரை செம்பவல எரிபோல் மேனி பிராந்திரன் எப்போதும் செவிகால் கேண்மீன்களோ. மூக்கே நீ முரலாய் முதுகாடுரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய் வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை ஊறி போத்து பேய்வாய் காட்டகத்தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். கை கால் கூப்பி தொழி கடி மாமலர் தூவி நின்றே பைவாய் பாம்பரை காத்த பரமனை கைகால் கூப்பி தொழி. ஆகையால் பயன் என் அருள் கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றிய நாதையும் காக்கையார் பயனின் கால்களால் பயனில் கரை கண்டனுரை கோயில் கோல கோபுர கோகரணம் சூழ கால்களால் பயன் என் உற்றாரோ உயிர் கொண்டு போகும் பொழுது குற்றாலத்துறை கூத்தனல்லால் நமக்கு உற்றாருளரோ இருமாந்திருப்பன்களோ ஈசன் பல்கல தென்னப்பட்டு சிறுமானேந்தி தன் சேவடிக்கு சென்றங்கு இருப்பன்களோ தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான் முகனும் தேடி தேடொன்னா தேவனை என்னுள்ள தேடி கண்டு கொண்டேன் தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான் முகனும் தேடி தேடொன்னா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன்.
ஏகம்பத்துரையந்தாய் போற்றி,
பாகம் பெண்ணுருவானாய் போற்றி,
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காட்பாட்டிலிருந்து நாம் நாளை காலையில் சிறப்பாக பயணம் செய்ய வேண்டும் என்று பெருமானுடைய திருவடியை விண்ணப்பம் செய்து அயோத்தி நோக்கி பயணம் செல்ல வேண்டும். இந்த நாட்டில் உள்ள அத்தனை பிரச்சனைகளும் சரியாகி இந்த நாடும் நன்றாக இருக்க வேண்டும், நாமும் நன்றாக பயணம் செய்ய வேண்டும் என்று சொற்றுணை வேதியன் என்ற காந்தார பஞ்சமத்தில் நாவுக்கரசு பெருமான் அருளிய அந்த கவசமாகிய அந்த அஞ்செழுத்து பதிகத்தை இப்பொழுது ஓத நாம் பதிவோமாக. பெருமானுடைய திருச்செவிக்கு சாத்துவமாக, பசுபதிநாதனுக்கு சாத்துவமாக. தென்னாடுடைய சிவனே போற்றி.
திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை கொள்ள கற்றுணை போட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. பூவினு கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினு கருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவினு கருங்கலம் கோட்டம் இல்லது நாவினு கருங்கலம் நமச்சிவாயவே.
விண்ணுற அடுக்கிய விறகில் வெவ்வழல் நுண்ணிய புகிலவை ஒன்றும் இல்லையாம். பண்ணிய உலகில் பயின்ற பாவத்தை நன்னி நின்றறுப்பது நமச்சிவாயவே. இடுக்கண் பட்டிருக்கினோ இறந்து யாரையும் இடுக்கண் பெறான் என்று வினவுவோமல்லோ. அடுக்கல் கிடக்கினோ அருளில் நாமுற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே. வெந்த நீரருங்கலம் விரதிகெல்லாம் அந்தன கருங்கலம் அரண்மையாரங்கம் திங்கள் கருங்கலம் திகழும் நீர் மொழி நங்களு கருங்கலம் நமச்சிவாயவே. சலமிலன் சங்கரன் சார்ந்தவர் கல்லால் நலமிக நாள்தோறும் நல்குவாநலன் குலமிலராயினோ குலத்திற்கு ஏற்பதோர் நலமிக கொடுப்பது நமச்சிவாயவே. விடினார் உலகினில் விரும்பிய தொண்டர்கள் கூடினார் அந்நெறி கூடை சென்றனோ ஓடினேன் ஓடி சென்று உருவம் காண்டலோ நாடினே நாடிட்டு நமச்சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. முன்னெறியாகிய முதல்வன் முக்கண்ணன் தன்னெறியே சரண் ஆதல் திண்ணமே அன்னெறியே சென்றங்கு அடைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே. மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பினை திருந்தடி பொருந்த கை தொழ நாப்பினை தழுவிய நமச்சிவாயப்பத்து ஏத்தவல்லா தமக்கு இடுக்கண் இல்லையே.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நிச்சயமாக நமக்கு எந்த இடுக்கம் இல்லை. நாளை அற்புதமாக அயோத்தி நோக்கி பயணம் செல்வோம். அதைத் தொடர்ந்து விஸ்வநாதர் தரிசனமும் நமக்கு அற்புதமாக கிடைக்கும் என்று சொல்லி தென்னாடுடைய சிவனே போற்றி. இந்த நாட்டில் உள்ள பிரச்சனைகளும் தீர வேண்டும் என்பதற்காகத்தான் பாடினோம். இந்த நாடும் நேபாள நாடும் அற்புதமான நல்ல நிலையில் இருக்க வேண்டும் என்று விண்ணப்பித்து, நம் நாடும் நல்ல நண்பர்களாக இருக்க வேண்டும் என்று விண்ணப்பித்து அற்புதமான இந்த சொற்றுணை வேதியர் பதிவினை பசுபதிநாதருடைய திருவடிக்கு சாத்தி மகிழ்கின்றோம். தென்னாடுடைய சிவனே போற்றி. சைவ சித்தாந்தத்துடைய வேலை, சைவ சித்தாந்தத்துடைய வேலை, கடவுள் இருக்கிறான்னு உனக்கு நம்ப வைக்கணும், ப்ரூவ் பண்ணணும். ப்ரூவ் கடவுள் இருக்கிறான்றதுக்கு எப்படி நீங்கள் ஏதாவது ஒன்று டக்குன்னு ஒரு கேள்வி கேட்டேன், எவ்வளவோ படிச்சிருக்கீங்க. கடவுள் இருக்கிறான்றதுக்கு சைவ சித்தாந்தம் 2 சான்றுகளை உங்களுக்கு முதல் சூத்திரத்தில் சொல்கிறது. என்ன சான்று? எப்படி நீங்கள் கடவுள் இருக்கிறார்னு ரெண்டு விதத்தில் நீங்கள் வழிபாடு செய்யலாம் சிவா. எத்தனை விதத்தில்? கடவுள் இருக்கிறார் என்று உறுதி செய்து வழிபாடு செய்தல் ஒன்று, கடவுள் இருக்கிறார் என்று நம்பிக்கையில் வழிபாடு செய்வது ஒன்று. கடவுள் இருக்கிறான் என்று உறுதி செய்து வழிபடுதல் வந்து முத்தி நிலை. கடவுள் இருக்கிறான் என்று நம்பி வழிபடுவது பக்தி நிலை. இதில் எது ரொம்ப உயர்ந்த நிலை?
முக்தி நிலை. இருக்கிறார் உணர்ந்து
நம்ம இருக்கிறான் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அவனோடு அன்பு செலுத்துதல் பேர் என்னது? முக்தி நிலை. கடவுள் இருக்கிறான், எல்லாரும் கும்பிடுறாங்க, நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு, நம்புவோம் அப்படின்னு சொல்றது வழிபடுறது என்னது? பக்தி நிலை. இப்போ எது சிறந்த நிலை? உயர்ந்த நிலை. பக்தி நெறி காட்டி வித்து பழவினைகள் பாரும் சித்தமலம் அறுத்து சிவமாக்கி சிவமாக்கின முத்தி. அதே உய்யலாம் என்றெண்ணி உரிதூக்கி உளிதந்தன் உள்ளம் விட்டு கொய்யுலா மலர் சோலை குயிலாரும் மயிலாலும் ஆரூரனை கையினால் தொழாதொழிந்தே கனீருப்ப காய் கவர்ந்த கள்வனேனே, கனியேறுப்ப காய் கவர்ந்த கள்வனேனே. 10 பழமொழிகள், 10 பழமொழிகள். இதுல ஒரே ஒரு செய்தி என்னன்னா, இதுல ஒரே ஒரு செய்தி என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த ஐயா கொண்டு வந்து சேர போட்டார் போறாங்க. இதுதான் ஒரு வரி சொல்றாரு. என்ன வரின்னா, மெய்யெல்லாம் வெந்நீரு சன்னித்த மேனியான் தாழ் தொழாதே, சிவபெருமானை தொழாதே, உய்யலாம் என்றெண்ணி. நான் பிறந்ததுலேருந்து சிவபெருமானை தொழாம நான் உய்யலாம்னு 60 வருஷத்துக்குள்ளர என்ன நினச்சிக்கிட்டு இருந்தேன்னா, உரிதூக்கி. என்னது உரிதூக்கி? உரிதூக்கின்னா என்ன தெரியுமா? இப்போ ஐயா கார்ல இருந்து இறங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஐயா ஐயா நீங்கள் இருங்க, எந்த பைய தூக்கிட்டு வருவோம். என்னது பைய? அவருக்கு பணிவிடை செய்த. என்னது பணிவிடை செய்த? வாங்க வாங்க என் சேரை தூக்கிட்டு வரோம், நீங்கள் உட்காருங்க, இந்த எடுத்துட்டு வரேன்னு சொல்றது. இது என்ன தெரியுமா? குருநாதருக்கு பணிவிடை செய்தால் உய்யலாம் என்று என்ன. யாரை தொழாத? சிவபெருமானை தொழையாம அமணர்களுக்கு, அமணர்களுடைய குருநாதர்களுக்கு இவர் என்ன பண்றாரா? உறுதிக்கு தெரிஞ்சாராம். யாரு? 60 வருஷமா. யாரு? உய்யலாம் என்றெண்ணி உரிதூக்கி ஒளிதந்தன் உள்ளம் விட்டு கொய்யுல்லாம. இது வந்து இயற்கை வர்ணனை. கொய்யுல்லா மலர் சோலை குயிலாரும் மயிலாலும் ஆரூரரை கையினால் தொழாதொழிந்தே கனியிருப்ப காய் கவர்ந்த கல்வனே. நல்ல மாம்பழம், சுவையான மாம்பழம் இருக்கும்போது புளிப்பான மாங்காயை தின்னவன் நான் தான். என்னது? கையில சுவையான மாம்பழம், அதை விட்டுட்டு புளிப்பான மாங்காயை சாப்பிட்ட என்னை மாதிரி ஒருத்தன் இருப்பானா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியோடு அதை நிறுத்துறார். ரைட்டுங்களா? அற்புதம். 10 பழமொழியும் அற்புதமான பழமொழி, அற்புதமான பழமொழி. அவ்வளவு அற்புதமாக இருக்கும் சிவா. அந்த பழமொழி பதிவு படிங்க. திருவாரூர் அதை அந்த சேரை வைக்கிறதுக்காக சொன்னேன். இப்போ நான் ஒரே ஒரு கேள்வி உங்களுக்கு நுணுக்கமாக கேட்குறேன். இவ்வளோ நாள் சைவத்தில் இருக்கிறீங்க, இவ்வளோ நாள் சைவ சித்தாந்தம் படிக்கிறீங்க, டக்குன்னு நான் ஒரு கேள்வி கேட்பேன். கடவுள் இருக்கிறாரா, எப்படி என்னை உறுதி செய் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறேன். ஃபஸ்ட்டு கேட்ச் யார் பண்ணுறா?
சாமி தான்.
யார் பண்றா?
சாமி தான்.
சாமி. நீ நினைக்கிறதுக்குள்ளேயுமே கரெக்டாக கண்டுபிடிக்கிறவர் யாரு?
சாமி.
நீ நல்லா நினைச்சா புண்ணிய செய், நீ கெட்டா நினைச்சா அதுக்கும் உதவி செய்வார். ஒருத்தனை அடிக்கணும்னு நினைச்சா அதுக்கும் கைக்கு பலன் கொடுப்பாரு, அடிக்க வச்சிருவாரு. ஆனா பலன் உனக்கு.
நினைப்பவர்
நீ நல்லதை செஞ்சாலும் அணைக்க நினைச்சா அணைக்க வச்சு பலன் என்ன பண்ணுவார்? புண்ணியம். ஆக சாமி இப்படியாக ஒன்றாய் வேறாய் உடனாய் இந்த 3 விவகாரமும் நமக்கு கண்டிப்பாக வேணும். ஒரு விவகாரத்தை மட்டும் செஞ்சுட்டு போனா பிரயோஜனம் இல்லை. எத்தனை உபகாரம் செய்யணும்? இந்த 3 விவகாரத்தை ரெண்டா பிரிக்கிறோம். இந்த 3 விவகாரத்தை எத்தனையா பிரிக்கிறோம்? காட்டும் உபகாரம், காணும் உபகாரம். என்னது?
காட்டும் உபகாரம், காணும் உபகாரம்.
அப்படின்னா என்னன்னா, சாமி உடம்புக்குள்ள உயிரை வைக்கின்ற ஒன்றாயும் வெளியிலிருந்து உதவுறதே வேறாயும் இருக்க, இது ரெண்டையும் காட்டும் உபகாரம் என்று. ரைட்டா? காணும் உபகாரம்னா சாமி என் மனசுக்குள்ள உட்காந்து நான் நினைக்கிறத பார்த்துட்டு அதுக்கு உதவுறான் பாருங்க, அதுக்கு பேர் என்னது?
காணும் உபகாரம்.
இதைத்தான் கண்டு காட்டலின் எதுல வருது? 11ஆம் சூத்திரத்தில் கண்டு காட்டலின். புரியுதா புரியுங்களா? கண்டுன்னா என்ன? மனசுக்குள்ள உட்காந்து கண்டு செய்கின்ற உபகாரம். அப்புறம் காட்டும் உபகாரம். மொத்தம் எத்தனை உபகாரம்? 2 உபகாரம். ஒரு இதில் உள்ளுக்குள்ள இருக்கிறதுக்கு பேரு கண்டு செய்கிற உபகாரம், வெளியில ஒன்றாய் வேறாய்க்கு காட்டும்
உபகாரம். காணும் கண்ணுக்கு காட்டும்,
கண்டும் காட்டும். அதாவது மாணிக்கவாசகர் சொல்றார், காண்பித்தும் கேட்பித்தும் சொல்றார். கண்டு காட்டலின் அயரா அன்பின் அரண்கள்.
அரண்கள் தொழுமை.
நான் சொல்றது புரியுதுங்களா? எத்தனை உபகாரம் சாமி செய்கிறாரு? கண்டு காட்டல், காட்டும் உபகாரம் மற்றும்
காணும் உபகாரம்.
காணும் உபகாரம்னா என்ன? மனசுக்குள்ள உட்காந்து நான் என்ன நினைக்கிறேனோ என் இச்சைக்கு உதவுதல். என் இச்சைக்கு ஒரு இதில் சொல்லுவார் பண்டார சாஸ்திரத்தில், சாமி அந்த கடப்பாறையை காட்டினது நீதான், அந்த ரூமுக்குள்ள 10 லட்சம் இருக்கின்ற பணத்தை காட்டினது நீதான், அந்த கடப்பாறை எடுத்து எனக்கு ஆற்றலை கொடுத்து உடைக்கிறதுக்கு பவரை கொடுத்தது நீதான், அதுக்குள்ளே இருக்க 10 லட்சத்தை எடுத்து அனுபவிக்கிறதுக்கு உடம்பை கொடுத்தது நீதான், ஆனால் தண்டனையை மட்டும் நான் அனுபவிக்கிறேனே, கொடுத்த உனக்கு ஒரு தண்டனையும் இல்லையா குருநாதா?
உதவுதல்.
அட மண்டு, நீ என்ன நினைக்கிறையோ அதுக்கு உதவி செய்கிறது மட்டும்தான் எனக்கு வேலை, அதுக்கான பாவ புண்ணியம் ஒன்றை சேர்ந்ததுடான்னாரு. ஐயா இருக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுத்துட்டா இல்லையா? மண் சட்டியில் இருக்க இடம் கொடுத்துட்டாச்சு. இதுக்கு பேர் ஒன்றாய். நான் அந்த விதைக்கு செய்த உபகாரம் ஒன்றாய். இப்போ என்ன பண்ணுறேன், அதை தூக்கி பீரோக்குள்ள வச்சு மூடிட்டு போயிட்டேன். அது ஒரு மாதம் கழித்து வந்து பார்த்தா என்னவா இருக்கும்?
அப்படியே இருக்காது, அது விதையும் வீணாக போய் எல்லாம் வீணாக போய். ஸோ இந்த உபகாரம் மட்டும் செஞ்சால் பத்தாது. இந்த உபகாரம் மட்டும் செஞ்சால் பத்தாது.
பத்தாது.
அதனால அதை எடுத்து சூரிய ஒளியில வச்சு 2 டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஊற்றணுமா இல்லைங்களா சிவா?
ஆமாங்க சிவா.
இதுக்கு பேர் வேராய். இதுக்கு பேர் என்னது?
வேராய்.
அப்ப அந்த விதைக்கு நான் செய்த வேராய் உபகாரம், வேராய் நின்று செய்த உபகாரம் என்னது? புரியுதா புரியலைங்களா? சரி, இப்ப நான் ஒன்றாய் ஒரு உபகாரம் செஞ்சேன், இருக்க இடம் கொடுத்தது. அதுக்கு பேர் என்னது?
இருக்க இடம் கொடுத்தது.
வேறாய் ஒரு உபகாரம் செஞ்சேன், அறிவிக்க அறிதல். அறிவிக்க சூரிய ஒளியில வச்சேன், தண்ணியை ஊத்துனேன், உடனே அந்த விதைக்கு எல்லா ஞானமும் பெற்று சொங்கின்னு வளர ஆரம்பிச்சு.
அறிதல்.
இதுக்கு பேர் என்னது?
அறிவிக்க அறிதல்.
அறிவிக்க. ரைட்டா? சொல், இருக்க இடம் கொடுத்தேன், அப்புறம் என்ன சொல்றேன்? அறிவிக்க அறிதல். 2 உபகாரம் பண்ணேன். ஆனால் மூணாவது ஒரு உபகாரம் பண்ணுறேன். மூணாவது அந்த விதைக்குள்ள நான் போயிடுறேன்.
ஒரு
விதைக்குன்னு ஒரு மனசு இருக்குமா இருக்காதா?
ஆமாம்.
உயிர்னாலே மனசு இருக்குமா இருக்காதுங்களா? அதுக்குள்ள நான் போயிடுறேன். ஓ, இந்த உயிர் சூரியனை நோக்கி வளரணும்னு ஆசைப்படுது. என்னது?
சூரியனை நோக்கி வளரணும்.
அப்படித்தானே ஆசைப்படுவோம்?
ஆமாங்க ஐயா.
அப்படியே கிழக்க நோக்கி எது வளருமா? சரி. அப்படி கிழக்க நோக்கி சூரியனை நோக்கி வளர வேண்டும் என்ற இச்சையை கண்டு உதவுதல். இச்சையை கண்டு உதவுதல் உடனாய்.
கண்டு உதவுதல்.
சிவா, மண் தொட்டியில ஒரு விதை இருக்க இடம் கொடுத்தல், சூரிய ஒளியில வச்சு தண்ணி ஊத்துனா வேராய் உதவுதல். அப்புறம் இறைவன் அந்த விதைக்குள்ளரையே புகுந்து அதனுடைய இச்சையை கண்டு அந்த கிழக்கு நோக்கி வளர்றதுக்கு உதவுறாரு. புரியுதா புரியலைங்களா? இதுக்கு பேரு உடனாய். இதுக்கு பேர் என்னது?
உடனாய்.
புரியுதா புரியல? சிம்பிளா ஒரு விதையை வச்சு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போ அப்படியே வாங்க. எதுக்கு வரணும்? எனக்குள்ள உயிருக்குள்ள வாங்க. இறைவன் உயிருக்கு இந்த உடம்பை இடமா கொடுத்துருக்காரா இல்லையா?
ஆமாம், கொடுத்துருக்காருங்க.
உயிர் வாழ்றதுக்கு இந்த உடம்ப இடமா கொடுத்துருக்காரா இல்லையா?
கொடுத்துருக்காரு.
அவ்வளவுதான். இந்த உயிர் இருக்க இடம் கொடுத்தல் ஒன்றாய். சரி, உடம்ப கொடுத்துட்டு போயிட முடியுமான்னா போக முடியாது. குழந்தை பிறந்த உடனே யாருடைய உதவி வேணும்? அப்புறம் அப்புறம் பள்ளிக்கூடத்து வாத்தியார், அப்புறம் மேனேஜர், அப்புறம் ஒரு நாள் குருநாதர்.
அப்பா,
ஒரு நாள் குருநாதர்.
குருநாதர்.
பல ஜென்மங்களுக்கு அப்புறம் தான் இந்த குருநாதர் கிடைக்கும். அப்போ வேறாய் நின்று அம்மா சாப்பிடு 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 சாப்பிடு, அம்மா அம்மா சொல்லு, அம்மா சொல்லு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்காங்களா இல்லையா? இப்படி எழுது, அப்படி பிடிச்சி எழுது. அப்போ அறிவிக்க அப்போ சாமி வேறாய் இப்படியெல்லாம் இருந்து உதவுறாரு.
அறிதல்.
வேறாய் இப்படி தோன்றா துணையாக இருந்து உதவுறாரு. அவங்கள இல்லாமல் வளர முடியுமா? அப்போ குழந்தை பிறந்தா மட்டும் பத்தாது, அது வளர்றதுக்கு வேறாய் ஒரு ஆள் தேவை. சரி, இப்போது ஒன்றாயி வேறாயி சாமி உதவி பண்ணாரே அந்த செடிக்கு விதைக்கு, சாமி இஷ்டத்துக்கு வளர்ந்ததா அது இஷ்டத்துக்கு வளர்ந்ததா?
சாமி.
எது செடி?
செடி இல்ல, அது இஷ்டத்துக்கு தான் வளரும்.
நான் சொல்றேன், ஏ விதையே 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 விதையே, நான் தான் உன்னை நட்டு வச்சேன், ஆமாம்.
சூரிய ஒளி தண்ணி ஊத்துறோம்ல.
நான் தான் உனக்கு தண்ணி ஊற்றினேன், ஆமாம். நான் தான் சூரிய ஒளியில் வச்சேன், ஆமாம். அதனால நான் என்ன சொல்கிறேன், அடுத்த வீட்டு போகாமல் என் வீட்டு பக்கமாக காய்ச்சேன்னு வச்சுக்க, நான் நைஸாக பறிச்சுக்கிடுவேன் எல்லாத்தையும். அந்த கிழக்கு பக்கம் மட்டும் போகாத. போகுமா? கேட்க மாட்டேன், நான் கிழக்கு பக்கம் தான் போவேன். அதே தான் நீங்களும் செய்றீங்க. சாமி உங்கள் உடம்புக்குள்ள உயிரை தூக்கி வச்சு
இடம் கொடுத்து
இடம் கொடுத்து, அம்மாவா இருந்து அம்மம்மா சொல்லி கொடுத்து, வாத்தியாராக இருந்து பாடம் சொல்லி கொடுத்து, அப்புறம் மேனேஜராக இருந்து கம்பெனியில் வேலை பார்க்க சொல்லி கொடுத்து, குருநாதராக இருந்து இப்படியெல்லாம் தோன்றா துணையை அறிவிச்சா நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சாமியை விட்டுட்டு எதெல்லாம் தேடணுமோ அதெல்லாம் தேடுறீங்க. புரியுதுங்களா சிவா? அப்புறம் செடியை கோளாறு சொல்லலாமா? அதே தான் நம்மளும், அதுதானே நம்மளும். அப்போ உடனாயினா ரெண்டு உபகாரம் அதில் நடக்குது. என்னது?
ரெண்டு.
சாமி என் மனசுக்குள்ள உட்கார்ந்துருக்காராம். நான் இப்போ சாப்பிடணும்னு நினைச்சா உடனே அவன் சாப்பிடணும்னு நினைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கையை தூக்குறதுக்கு உதவுவாராம். சாதத்தை அள்ள உதவுவாராம். அதை எடுத்து வாயில போட உதவுவாராம். அதுக்கப்புறம் ஜீரணமாக உதவுவாராம். புரியுதா புரியுங்களா? சாமி உடனாய் இருந்து கண்டு அந்த உதவியை செய்யவில்லை என்றால் என்னால் எடுத்து சாப்பிட முடியாது. எல்லாராலையும் கையை தூக்க முடியுமா? எல்லாராலையும் கையை தூக்க முடியுமா? எல்லாராலையும் சாப்பிட முடியுமா? ட்ரிப்ஸ் ஏறுது, சாப்பிட முடியல. எல்லாருக்கும் சிரிக்குதா? மாத்திரையை போட்டு பெரிய அவதியாக இருக்குது. இதெல்லாம் எப்படி செய்கிறாரா? உடனாய் செய்கிறார். அப்போ ஒன்றாய் என்பது உடலும் உயிரும் போல, உடலும் உயிருக்கு இருக்க உடம்புக்குள்ள இடம் கொடுத்தல் ஒன்றாய்.
உயிரும் போல,
உயிருக்கு உடம்புக்குள்ள இருக்க இடம் கொடுத்தல் ஒன்றாய். அம்மாவா அப்பாவா அக்காவா என்னென்ன காரா பங்களா தோட்டம் தோட்டம் எல்லாம் இருந்து அப்புறம் குருநாதரா உதவி செய்கிறது, உயிருக்கு வெளியில நின்று உதவி செய்கிறது, உயிருக்கு வெளியில நின்று உதவி செய்கிறது அறிவிக்க அறிதல். அதுக்கு பேர் என்னது?
அறிவிக்க அறிதல். வேறாய்.
ஒன்று மட்டும் உயிருக்கு வெளியில நிற்கிது, ரெண்டு உயிருக்குள்ள நிற்கிது. இருக்க இடம் கொடுத்தனும் உடனாயும் எதுக்குள்ள இருக்குது? உடனாய் என்பது சாமி என் மனசுக்குள்ள உட்காந்துருக்காரு. எங்க உட்காந்துக்கிறாரு?
மனசுக்குள்ள இருக்காரு.
உட்காந்துக்கிட்டு நான்.